எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. நாளைய தினம் நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வருடத்தின் முதல் அமாவாசையான சித்திரை அமாவாசை. இப்படி இந்த அற்புத திருநாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை மறந்தும் செய்யக்கூடாது. அப்படி நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சித்திரை அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும் கஷ்டங்கள் அனைத்துமே நம்மளை விட்டு நொடி பொழுதுல விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான தனி விளக்கப்பதிவு கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தீராத சுமையாக கருதப்படக்கூடிய கடன் சுமை முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த அற்புதமான வருடத்தின் முதல் அமாவாசையான சித்திரை அமாவாசை நாளின் பொழுது கல்லுப்பை வைத்து எந்த ஒரு குறித்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான இன்னொரு செய்முறை விளக்கப்பதிவும் இருக்குது. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த பதிவினுடைய லிங்க் எல்லாத்தையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த அற்புதமான அமாவாசை நாளின் பொழுது நம்ம மறந்தும் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். அமாவாசை நாள் அப்படிங்கிறதே நம்ம முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வதற்கும் திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கும் உண்டான ஒரு புண்ணிய நாள். பித்ரு சாபம் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் எல்லா விதமான தோஷங்களும் அனைத்து விதமான சாபங்களிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருவர் முன்னோரை வணங்கி வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக அனைத்துமே விலக பெறும். இப்படி இந்த அற்புதம் பொருந்திய நாள் நமக்கு சாபங்கள் தோஷங்கள் மட்டுமே தீருவதற்குண்டான நாள் அப்படின்னு சொல்லி கிடையாது. நம்ம வீடுகளில் இது நாள் வரைக்குமே ஏற்பட்ட அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட அமாவாசை தினங்களில் ஒரு சில அற்புதமான விஷயங்களை மேற்கொள்வதும் நமக்கு மிகுதியான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். அமாவாசை நாட்களையும் சரி பௌர்ணமி நாட்களையும் சரி சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகப்படியாக செலுத்தக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக இந்த நாளன்னைக்கு மனக்குழப்பம் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு சில முடிவுகள் நம்மளால் தீர்க்கமாக எடுக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த நாட்களில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நம்முடைய சிந்தனை தெளிவு பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அதனால இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீங்க. கண்டிப்பாக மனதை இறை வழிபாடுல செலுத்துங்க. உங்களுக்கு முடியவே இல்லை, எதுவுமே செய்வதற்கு எனக்கு நேரமே ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே போதும், கட்டாயமாக நமக்கு நொடி பொழுதுல எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். நான் மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அட்டாச் பண்ணுறேன். மூலதோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபிணி அக்ரத சிவ ரூபாய விருக்ஷ ராஜதே நமோ நம. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஏதாவது ஒரு அமைதியான இடத்துலையோ இல்லை நாளைய தினம் பக்கத்தில் அரச மரம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அரச மரத்தை மகாவிஷ்ணுவாக பாவித்து இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே எல்லா விதமான கெடு பலன்களும் நம்மளை விட்டு அகலும். இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை அரச மரத்தை சுற்றி வந்து சொல்ல முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்து 108 முறை சொல்வது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அதுலேயும் நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசை ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு அப்படிங்கிறதால இந்த ஒரு விஷயத்தை செய்ய தவற வேண்டாம்.
இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம ஒரு சில தவறுகள் கண்டிப்பாக செய்யாமல் இருக்கணும். அது என்னங்கிறத பார்த்துக்கோமா. செவ்வாய்க்கிழமை நாட்களில் பொதுவாக ராகு கால நேரத்தில் நம்ம துர்க்கை அன்னைக்குரிய வழிபாடு அனைத்துமே மேற்கொள்வோம் இல்லைங்களா? அப்படி நம்ம துர்க்கை அன்னைக்காக எலுமிச்சை தீபம் ஏற்றுவது, எலுமிச்சம்பழத்தை நம்ம துர்க்கை அன்னையினுடைய பாதங்களில் வைத்து வணங்குவது, இப்படி துர்க்கை அன்னைக்காக எலுமிச்சம்பழத்தை நம்ம வழிபாடுகளை இடம்பெற செய்வது அப்படிங்கிறத படுத்துகிறோம் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது அந்த அற்புதமான ராஜகனியாக கருதப்படக்கூடிய எலுமிச்சம்பழத்தை கட்டாயமாக நம்ம யார் ஒருவருடைய கைகள்ல இருந்தும் வாங்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கடைகளில் வாங்கும் பொழுது கூட நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய எடுத்துகிட்டு போகக்கூடிய கைப்பையிலையோ கூடையிலையோ போடுவது அப்படிங்கிறத செய்ய சொல்லலாம். ஏன்னா இந்த எலுமிச்சம்பழம் பொதுவாகவே அடுத்தவர்களுடைய கைகள்லேருந்து நம்ம கைகளுக்கு வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர்கள் ஏதாவது ஒரு சில நேரங்களில் எதிர்மறை எண்ணத்தோடு நமக்கு தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது பிரதிபலிப்பதற்குண்டான ஆற்றலை இந்த கனியானது தாங்கி வரும் அப்படிங்கிறதால தான் இந்த ஒரு குறித்த செயலை செய்யக்கூடாது. குறிப்பிட்டு யார் கையிலேருந்து அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜைகளுக்காக கொடுக்கும் பொழுது பூஜை செய்யக்கூடியவர்களுடைய கைகள்லேருந்து வாங்கிக்கலாம், அதனால் தவறு கிடையாது. ஆனால் வெளியிடங்களில் யாராவது தராங்க அப்படின்னு சொன்னாலோ இல்லை கடைகளில் நீங்கள் போய் வாங்கும் பொழுது கடைக்காரர் கைகளில் தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுதோ கண்டிப்பாக வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அதுலேயும் இந்த அமாவாசை நாள் செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வருது அப்படிங்கிறதால துர்க்கை அன்னையினுடைய ஆதிக்கம் அதிகப்படியாக மேலோங்கி இருக்கும் அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த ஒரு குறிப்பிட்ட செயலை கட்டாயமாக செய்யக்கூடாது. இது அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எல்லா நாட்கள்லையுமே இந்த எலுமிச்சம்பழம் அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்தவர்களுடைய கைகள்லேருந்து வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது கண்டிப்பாக வீடுகளில் அசைவம் சமைப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நீங்கள் வெளியிடங்களில் அசைவம் சாப்பிட்டு வந்து வீட்டில் வழிபடலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் செய்யக்கூடாது. கட்டாயமாக நம்ம வீடுகளில் மனதை இறை வழிபாடோடு செலுத்தி வழிபடுவது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். இப்போ ஒரு சிலர் அமாவாசை தினத்தின் பொழுது குலதெய்வ கோவில்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. குலதெய்வத்துக்கு நாங்கள் அசைவம் படைப்போம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருப்போம். எப்படி இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த அமாவாசை தினம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது முன்னோர் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நாளில் கட்டாயமாக அசைவம் சமைப்பது, அசைவத்தை நீங்கள் உட்கொள்வது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இதுக்கு அறிவியல் ரீதியான காரணமும் இருக்குது அப்படிங்கிறதால தான் கண்டிப்பாக இந்த ஒரு செயலை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்கிறாங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், கண்ணாடி சார்ந்த பொருட்களை கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இல்லை சமையலுக்கு தேவைப்படக்கூடிய கண்ணாடி சார்ந்த பொருட்கள் இது அனைத்தையுமே கட்டாயமாக அமாவாசை தினங்களில் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம முன்னோர்களுக்காக படையலிட்டு வழிபாடு செய்யக்கூடிய அந்த குறிப்பிட்ட உணவுப் பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது அனைத்தையுமே காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக உறுதிப்படுத்திக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த படையல் சாதத்திலேருந்து எடுக்காமல் தனியாக சமைத்த உணவுலேருந்து எடுப்பாங்க. அப்படி அந்த மாதிரியான தவறு செய்யக்கூடாது.
முன்னோர்களுடைய ரூபத்தில் காகம் நம்ம வீடுகளுக்கு வருகை தரும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்றளவும் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படிங்கிற காரணத்தால் முன்னோர்களுக்கு படையலிட்ட உணவுலேருந்து தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். இது கூடவே நம்ம கருப்பு எள் மற்றும் உலர்ந்த திராட்சையை சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மற்றும் தயிர் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது அனைத்துமே நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான சாபங்கள்லேருந்தும் தோஷங்கள்லேருந்தும் விடுபடுவதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதனால் கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாள் முன்னோர் சாபம் நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய நாள் அப்படிங்கிறதால நம்மளுடைய சிந்தனை முழுவதுமே முன்னோர் வழிபாட்டிலையும் தொடர்ந்து இறை வழிபாட்டிலையும் செலுத்தி பூஜைகள் அனைத்துமே நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு யாராவது வருகை தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் சமைத்த உணவை கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் இரவல் கேட்டு ஏதாவது ஒரு பொருளையோ இல்லை ஏதாவது பணம் இரவல் கேட்டு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு சில அற்புதமான கிரகங்கள் அனைத்துமே சேரக்கூடிய நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய இறை வழிபாடு முழு பலனையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இந்த ஒரு தவறை மறந்தும் செய்ய வேண்டாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வருடத்தின் முதல் அமாவாசையான சித்திரை அமாவாசை நாளின் பொழுது எந்த குறித்த செயல்கள் நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும், எந்த ஒரு மந்திர உச்சாடனம் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களும் கூடவே இந்த குறித்த நாளின் பொழுது மறந்தும் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.